வணக்கம், இது NammaSeithi channel. நான் உங்கள் ஜமால். திருப்பதி திருமலை பிரம்மோற்சவ விழாவின் கருட சேவையில் நாடெங்கிலும் இருந்து மூன்று லட்சத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் திரண்டு மலையப்பசாமி ஏழுமலையானை தரிசனம் செய்து கோவிந்தா கோவிந்தா என்ற பக்தி கோஷத்துடன் வழிபட்டனர். உலக புகழ்பெற்ற திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் ஆண்டுதோறும் புரட்டாசி மாதத்தில் பிரம்மோற்சவ திருவிழா வெகு விமரிசையாக கொண்டாடப்படுவது வழக்கம். ஆந்திர மாநிலம் திருப்பதி திருமலையில் இந்த ஆண்டின் பிரம்மோற்சவ கருட சேவை விழா வெகு விமரிசையாக நடந்து வருகிறது. கடந்த செப்டம்பர் மாதம் இருபத்தி நாலாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கிய இந்த பிரம்மோற்சவ விழா அக்டோபர் ரெண்டாம் தேதி, அதாவது நாளை வரை ஒன்பது நாட்களுக்கு கொண்டாடப்படுகிறது. அதற்காக விழா கோலம் பூண்டிருக்கும் திருப்பதி மூணு புள்ளி அஞ்சு கோடி ரூபாய் செலவில் அறுபது டன் மலர்களால் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. பிரம்மோற்சவ நாட்களில் வழக்கத்தை விட கூடுதலாக லட்டு பிரசாதமும் விநியோகம் செய்யப்படுகிறது. பிரம்மோற்சவ தரிசனத்திற்காக நாடெங்கிலும் இருந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் திருப்பதிக்கு வந்தனர். குறிப்பாக பிரம்மோற்சவத்தின் முக்கிய நிகழ்வான கருட சேவையின் போது பக்தர்களின் எண்ணிக்கை மேலும் அதிகரித்தது. செப்டம்பர் இருபத்தெட்டாம் தேதி மாலை ஆறு முப்பது மணி முதல் இரவு பதினொன்று முப்பது மணி வரை தங்க கருட வாகன உலா நடந்தது. சுவாமி தரிசனத்திற்காக அங்கு மூன்று லட்சத்திற்கும் அதிகமான பக்தர்கள் திரண்டனர். ஸ்ரீனிவாசா கோவிந்தா, ஸ்ரீ வெங்கடேசா கோவிந்தா என்ற ஆன்மீக இசை திசை எங்கும் ஒலிக்க பிரம்மோற்சவத்தின் முக்கிய விழாவாக ஏழுமலையான் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளி மாட வீதிகளில் தெய்வீக உலா வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். அங்கு கூடியிருந்த லட்சக்கணக்கான பக்தர்கள் தரிசனம் செய்து கோவிந்தா கோவிந்தா என்று எழுப்பிய பக்தி கோஷம் திருமலை எங்கும் எதிரொலித்தது. கருட வாகனத்தில் வீதி உலா வந்த உற்சவருக்கு லட்சுமி ஹாரம், மகரகண்டி, சூரிய கட்டாரி, சந்திர கட்டாரி, லட்சுமி நாமாவளி ஹாரம் என பல அரிய திருவாபரணங்கள் வழங்கப்பட்டன. கொட்டும் மழையிலும் பக்தர்கள் தரிசனம் பெற்றது குறிப்பிடத்தக்கது. மகாவிஷ்ணுவின் வாகனம் கருடன். அந்த கருட சேவையில் பெருமாளை தரிசிப்பது சகல பாவங்களையும் போக்கி வாழ்க்கையில் அனைத்து வளங்களையும் பெற்றுத்தரும் என்பது ஆன்மீக நம்பிக்கையாக உள்ளது. ஐந்தாம் நாள் உற்சவமான கருட சேவையின் போது முன்னதாக ஆன்மீக இசையுடன் நடன கலைஞர்களின் கரகாட்டம், கோலாட்டம், யானை ஊர்வலம் உள்ளிட்ட பாரம்பரிய பல்வேறு கலையம்ச ஆன்மீக நிகழ்ச்சிகள் நடந்தன. பிரம்மோற்சவத்தின் எட்டாம் நாளான இன்று இரவு உற்சவமாக அஸ்வ வாகன சேவை, அதாவது குதிரை வாகன சேவை நடைபெறும். முன்னதாக காலையில் ரத உற்சவம் நடந்தது. நாளை பிரம்மோற்சவத்தின் நிறைவு விழாவில் காலையில் சக்கர ஸ்நானம் எனப்படும் தீர்த்தவாரியும், மாலையில் துவாஜாவரோகணம் எனும் கொடி இறக்க நிகழ்ச்சியும் நடைபெறும். இந்த பிரம்மோற்சவ கருட சேவை விழாவிற்காக நாடெங்கிலும் இருந்து திருப்பதிக்கு வந்து செல்லும் லட்சக்கணக்கான பக்தர்களின் பாதுகாப்பிற்காக போக்குவரத்து ஒழுங்குமுறைகள் தீவிரமாக கடைபிடிக்கப்பட்டன. கண்காணிப்பு கேமரா, வாகன நிறுத்தம், பக்தர்கள் தங்கும் விடுதி, குழந்தைகள் மாற்றுத்திறனாளிகளுக்கான சிறப்பு பாதுகாப்பு ஏற்பாடுகளும் கண்காணிப்புடன் செய்யப்பட்டிருந்தன. மேலும் பக்தர்களின் போக்குவரத்து வசதிக்காக வழக்கமாக ஆயிரத்தி தொள்ளாயிரம் பேருந்துகள் இயக்கப்பட்டிருந்தன. தற்போது பிரம்மோற்சவ விழாவையொட்டி மூவாயிரத்தி இரநூறு பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. நன்றி, வணக்கம்.